சற்றுமுன் வெளியான தகவல், வருமான வரியிலிருந்து பெண்களுக்கு நிதி உதவி வரை மத்திய பட்ஜெட்டில் எதிர்பார்க்கப்படும் 10 விஷயங்கள். அதை சொல்ல பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மக்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. 2025 முதல் 2026 மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்ய உள்ள நிலையில், இந்த பட்ஜெட்டில் வெளியாக உள்ள அறிவிப்புகள் மக்களிடையே கவனம் பெற்றுள்ளன. உள்கட்டமைப்பு, விவசாயம், எம்எஸ்எம்இகள் மற்றும் பிற முக்கியமான துறைகளை மேம்படுத்த உதவும் அறிவிப்புகள் இதில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றன. ரயில்வே, சாலைகள் மற்றும் பாதுகாப்பு போன்ற துறைகளில் முக்கிய அறிவிப்புகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த பட்ஜெட்டில் கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படும் 10 விஷயங்களை இங்கே பார்க்கலாம். கடந்த வருடம் பட்ஜெட்டில் வருமான வரி மாற்றப்படவில்லை. இந்த வருடம் பட்ஜெட்டில் வருமான வரியில் பழைய முறையை நீக்குவதற்கான முதல் கட்ட நடவடிக்கைகள், அதாவது சில கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படலாம். பழைய வரி விதிப்பு முறை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்படலாம். இதில் நீங்கள் வாங்கும் வருட வருமானம் 2.5 லட்சத்திற்கு வரி இல்லை. ஆனால் 2.5 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரை வருமானம் வாங்கினால் 5% வரி இருக்கும். 5 லட்சத்தில் இருந்து 10 லட்சம் வரை வாங்கினால் 20% வரி இருக்கும். 10 லட்சத்திற்கு மேல் வாங்கினால் 30% வரி இருக்கும். இதில் 80C, 80D போன்ற சலுகைகள் மூலம் வரியில் கொஞ்சம் விலக்கு பெற முடியும். 7 லட்சம் வரை வருமானம் வாங்குபவர்கள் 80C, 80D போன்ற சலுகைகள் மூலம் இன்னும் அதிக விலக்குகளை பெற முடியும். இந்த வரி விதிப்பில் கடந்த முறை எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. அதேபோல் புதிய வரி முறையில் சலுகைகள் அதிகரிக்கப்படலாம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025 முதல் 2026 பட்ஜெட்டில் வருமான வரி ஸ்லாப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ஆண்டுக்கு 10 லட்சம் வரை சம்பளம் வாங்கும் நபர்கள் வரி செலுத்துவதில் இருந்து விலக்கு பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. 10 லட்சம் வரை வருமானம் ஈட்டினால் வரி விலக்கு உறுதி. 15 முதல் 20 லட்சம் வரையிலான வருமானத்திற்கு 25% வரி ஸ்லாப்பை அறிமுகப்படுத்தும் திட்டம் மத்திய அரசிடம் உள்ளதாம்.
நடைமுறையில் உள்ள புதிய வருமான வரி முறையில் 7.5 லட்சத்தில் இருந்து 10 லட்சம் வரை வாங்கினால் 15% வரி இருக்கும். அதை மொத்தமாக விலக்கி அரசு சட்டம் கொண்டு வரலாம் என்கிறார்கள். யூனியன் பட்ஜெட்டில் ரயில்வே துறை அதிக ஒதுக்கீட்டை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய வந்தே பாரத் சேவைகள், புதிய நீண்ட தூர சேவைகள், ரயில்வே சொத்துக்களை மறுசீரமைத்தல் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு ஆகியவற்றில் அரசு கவனம் செலுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2023 முதல் 2024ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் ரயில்வே அமைச்சகத்துக்கு ரூபாய் 2,40,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. 2013இல் செய்யப்பட்ட ஒதுக்கீடுகளுடன் ஒப்பிடுகையில் கிட்டத்தட்ட 9 மடங்கு அதிக ஒதுக்கீடு ஆகும் இது. இந்த ஆண்டு நாட்டில் ரயில்வே உட்கட்டமைப்புக்கு அதைவிட அதிக ஒதுக்கீடு செய்யப்படும் வாய்ப்புகள் உள்ளன. நடப்பு நிதியாண்டில் மூலதன செலவினங்களுக்காக 1.85 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மட்டுமின்றி தமிழ்நாடு முழுக்க புதிய எக்ஸ்பிரஸ்வே சாலைகள் அமைப்பது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. 2024 நிலவரப்படி இந்தியாவில் மொத்தம் 5173 கிலோமீட்டர் 3214 மைல் அதிவேக நெடுஞ்சாலைகள், அதாவது எக்ஸ்பிரஸ்வே உள்ளன. இவை பெரும்பாலும் 6 வழி அல்லது 8 வழி சாலைகள் ஆகும். இங்கே அதிகபட்சம் 120 கிலோமீட்டர் வேகத்தில் கூட செல்ல முடியும். கட்டுமானத்தில் உள்ள டெல்லி முதல் மும்பை விரைவு சாலை இந்தியாவின் மிக நீளமான விரைவு சாலையாக இருக்கும். இது 2026 இறுதிக்குள் முடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மும்பை டு புனே எக்ஸ்பிரஸ்வே இந்தியாவில் 2002இல் தொடங்கப்பட்ட முதல் 6 வழி செயல்பாட்டு விரைவு சாலை ஆகும். தற்போது இந்தியாவின் மிக நீளமான எக்ஸ்பிரஸ்வே மும்பை முதல் நாக்பூர் எக்ஸ்பிரஸ்வே கட்டம் 2 600 கிலோமீட்டர் 370 மைல் 2022இல் திறக்கப்பட்டு மற்றும் கட்டணம் 2 மே 2023இல் திறக்கப்பட்டது மற்றும் 2021ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட 14 பாதைகள் கொண்ட டெல்லி டு மீரட் எக்ஸ்பிரஸ்வேயில் டெல்லி டு தஸ்னா யூபி எல்லை பிரிவில் அகலமான விரைவு சாலையாக உள்ளது. இந்த நிலையில் பட்ஜெட்டில் புதிய எக்ஸ்பிரஸ்வே அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செல்போன், டிவிகள் உற்பத்திக்கான உதிரி பாகங்கள் மீதான சுங்க வரி குறைப்பு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சைக்கிள், பொம்மைகளுக்கான இறக்குமதி வரி குறைக்கப்படலாம். அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் வெகுவாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லித்தியம் பேட்டரி இறக்குமதி வரி குறைக்கப்படலாம். இஸ்ரோ திட்டங்கள் தொடர்பான அறிவிப்புகள், புதிய விமான நிலையங்கள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி சார்ஜிங் மையங்கள் அதிகரிக்கப்படுவது தொடர்பான அறிவிக்கப்படலாம். அதேபோல் மின்சார வாகனங்களுக்கான சலுகைகள் அதிகரிக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளன. பெட்ரோல், டீசல் விலை குறைப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம். அடுத்த 2 ஆண்டுகளில் பெட்ரோலில் 20% எத்தனால் கலக்கும் இலக்கை மத்திய அரசு நெருங்கி வருகிறது. இதே புதிதாக தற்போது டீசலில் 5% எத்தனாலை ED5 இலக்கும் புதிய திட்டத்தை அரசாங்கம் கையில் எடுத்துள்ளது. பிரதமர் மோடி இது தொடர்பான கடந்த வாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து அமைச்சகங்களுடன் புதிய திட்டம் குறித்து ஒரு கூட்டத்தை நடத்தியதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. ஜூன் மாதத்தில் பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பது 15.6% ஆக இருந்தது. டீசலில் எத்தனாலை கலப்பதற்கு தேவையான தொழிற்சாலை ஒன்றை அரசாங்கம் கட்ட முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. டீசலில் எத்தனால் கலப்பதால் செலவு குறையும். மைலேஜ் மாற்றம் அடையாது. அது சுற்றுச்சூழலுக்கு நல்லது. கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைத்து அந்திய செலாவணியை மிச்சப்படுத்தும். இதனால் பெட்ரோல், டீசல் விலை குறையும். பொதுவாக டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு அதிகரித்து பொருட்களின் விலை குறையும். பெண்களுக்கான திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படலாம். மிஷன் சக்தி, மாத்ரு வந்தனா யோஜனா மற்றும் ஜனனி சுரக்ஷா யோஜனா போன்ற பெண்களை மையமாக கொண்ட திட்டங்களுக்கு அதிக நிதியுதவி வழங்கப்பட வேண்டும் என்று வலுவான கோரிக்கை உள்ளது. இதற்கான நிதி ஒதுக்கீடு அதிகரிக்கப்படலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.